தற்போது இந்த குரு பெயர்ச்சியினுடைய பலனை மேஷராசியிலிருந்து நம்ம பார்க்க போகிறோம். மேஷராசி அன்பர்களுக்கு கடந்த ஒரு வருஷ காலமாக இரண்டாம் இடத்துல இருந்த குரு இரண்டாம் இடத்துல இருந்து அவருக்கு 6, 8, 10 அப்படிங்கிற அமைப்பில் அவருடைய பலன்களை பார்த்துருக்கிறோம். பலன்களை குரு பகவான் கொடுத்திருக்கிறார். அந்த பலனுடைய அடிப்படையில் பார்க்கும்போது மேஷராசிக்காரர்களுக்கு சென்ற ஆண்டு தொழில் நல்ல முறையிலேயே நடந்திருக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருந்திருக்கு. அந்த தொழிலுடைய அடிப்படையில் பார்க்கும் பொழுது அவர்களுக்கு இடைவிடாத தொழிலை செஞ்சு அதன் மூலமாக அவர்கள் தங்களுக்கு வேண்டிய வருமானத்தை ஈட்டிக் கொண்டிருக்கிறார்கள். அதே நேரத்தில் அவர்களுக்கு நோவு நொடி தொல்லைகளிலிருந்து, எதிரிகளுடைய தொல்லைகளிலிருந்து கடந்த ஆண்டு பாதுகாப்பு கொடுத்திருக்கிறாரு இந்த குரு வந்து. அப்படி சொல்லும்போது ஆறாம் இடம் அப்படிங்கிறது வந்து பகை, நோய், கடன். எட்டாம் இடம் அப்படிங்கிறது வந்து ஆயுள், மறைமுக எதிரிகள், மறைமுக எதிர்ப்புகள், இவைகளையும் அவர்கள் சமாளித்து அந்த ஜீவனஸ்தானம் என்ற 10வது வீட்டையும் குரு பார்த்ததுனால அந்த தொழில் அல்லது வேலை ஏதாவது ஒன்று அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்கிற பட்சத்தில் அது அவங்களுக்கு சிறப்பாக நடந்துக்கிட்டு இருந்திருக்கு. இப்போ அவங்களுக்கு மூணாவது இடத்துல குரு வந்து பயிற்சி ஆகிறார். இந்த சித்திரை மாதம் 31ஆம் தேதியிலிருந்து ஒரு வருஷ காலத்துக்கு இவர்களுக்கு மூணாம் இடத்து குருவா இருப்பார். இந்த மூணாம் இடத்து குருவா இருந்து இந்த மூணாம் இடத்து குரு பார்க்கக்கூடிய இடங்கள் அப்படின்னு நம்ம பார்த்தோம் ஆனால் 7வது வீடு, 9வது வீடு, 11வது வீடு, அதாவது 7, 9, 11 இந்த வீடுகளை குரு பகவான் பார்ப்பார். மேஷராசிக்கு இந்த குரு பகவான் வந்து யோகாதிபதி கரகம். அப்போ யோகாதிபதி கரகம் வந்து 3ல இருந்து இந்த 3 ஸ்தானங்களையும் பார்க்கும் பொழுது மிக அருமையான பலன்களை தரக்கூடிய வாய்ப்பு உண்டு. குடும்ப ஒற்றுமை பலப்படும். கணவன் மனைவியினுடைய அந்யோன்யம் அப்படிங்கிற நெருக்கங்கள் நல்ல முறையில் இருக்கும். அதே நேரத்தில் நட்பு வட்டாரங்கள் நல்ல முறையில் இருக்கும். சிறு தொழில், சிறு வியாபாரம் அல்லது வேலை, உத்தியோகம் இந்த வகையில் எந்த விதமான கஷ்டமும் இல்லாமல் அவர்களுடைய வேலையை அவர்கள் செய்து வருவார்கள். அதே போல் அடுத்து வரக்கூடியது 9ஆம் இடத்து பார்வை. இந்த 9ஆம் இடம் என்பது யோக வீடு. அப்போ யோக வீட்டை பார்க்குறார். அப்போ யோக வீட்டை பார்க்கும்போது மதிப்பு, மரியாதை, செல்வாக்கு, அவர்களுக்குரிய ஒரு அந்தஸ்து இவைகளையெல்லாம் கொடுக்கக்கூடியது. சில பேர்களுக்கு அதிர்ஷ்டங்களையும் கொடுக்கும்.
அந்த அதிர்ஷ்டங்கள் இவர்களையெல்லாம் கொடுக்கக்கூடியது இந்த 9ஆம் இடம். தகப்பனாருக்கு இருந்து வந்த நோவு நொடிகள் கூட சில பேர்களுக்கு விலகி போயிடும். அப்படி விலகி போகும்போது மேசராசிக்காரர்களுடைய தகப்பனார்கள், முன்னோர்கள் இவர்கள்லாம் நல்ல பலனை அடையக்கூடிய நேரம். முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் இவர்களுக்கு முழுசாக கிடைக்கக்கூடிய காலம் இது. அப்போ முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் கிடைச்சிருச்சுன்னு சொல்லி சொன்னால் எல்லாமே அவர்களுக்கு நல்லபடியாக நடக்கும். மறைமுக தொல்லைகள் அப்படிங்கிறது விலகி மறைமுக ஆசீர்வாதங்கள் அப்படிங்கிற பலன் அவர்களுக்கு இனிமேல் கிடைக்க போகுது. அதுக்கு அடுத்தாப்புல 11வது வீட்டை இந்த குரு பார்க்கிறார். அப்போ 11வது வீடு குரு பார்க்கும் பொழுது லாபஸ்தானம் அது. அந்த லாபஸ்தானத்தில் இருந்த கிரகமானது சனி. அந்த சனி தற்போது இவர்களுக்கு 12ஆம் இடத்துக்கு பெயர்ச்சியாயிருக்கிறது திருக்கணிதப்படி. ஆனால் பாக்கியப்படி இன்னும் அந்த சனி 11ஆம் வீட்டிலேயே இன்னும் 10-11 மாதங்களுக்கு இருக்குது. அப்படிங்கிற போது இது வாக்கியப்படி பலன் பலிக்குமா, திருக்கணிதப்படி பலன் கணிக்குமா, அல்லது இரண்டுமே சரியில்லாமல் இருக்குமா அப்படிங்கிறத நாம் அனுபவத்தில் தெரிஞ்சுக்கலாம். ஏன்னு கேட்டால் சனி 11ல இருந்து நல்ல லாபத்தை செய்யக்கூடியவர். அதே போல குருவனுடைய பார்வை, யோகாதிபதியினுடைய பார்வையும் கிடைத்தால் அந்த சனி இவர்களுக்கு நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய கிரகமாக மாறி வேலை செய்யும். அப்படின்னு சொன்னா ஜன்மச்சனி வேலை செய்யாம 12ஆம் இடத்து சனி வேலை செய்யும். அதாவது 11ஆம் இடத்து சனி, ஜன்மச்சனி 12ஆம் இடம்ங்கிறது விரயச்சனி, 11ஆம் இடம்ங்கிறது லாபச்சனி, 12ங்கிறது விரயச்சனி. அப்ப இவர்களை பொறுத்த வரைக்கும் திருக்கணித அமைப்புப்படி விரயச்சனி அப்படின்னு ஒரு கணக்குல இப்போ திருக்கணிதப்படி நடந்துகிட்டு இருக்கு. அதே நேரத்துல வாக்கியப்படி இவர்களுக்கு இன்னும் விரயச்சனி வரல. அப்ப விரயச்சனி வரல அப்படின்னா இவர்களுக்கு லாபச்சனி. அப்ப இந்த லாபச்சனியை யோகாதிபதி குரு பார்க்கிறார். அப்ப யோகாதிபதி குரு பார்க்கும் பொழுது இவர்களுடைய லாபம் இரட்டடிப்பாகும், அல்லது இவர்களுக்கு கிடைக்க வேண்டிய லாபம் கண்டிப்பாக கிடைத்தே தீரும் அப்படிங்கிற மாதிரியான அமைப்பு இந்த குரு பகவானுடைய பார்வையினால இவர்களுக்கு கிடைக்குது. திருக்கணிதப்படி பலன் நடக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னா இப்போது இவர்கள் சனி விரயத்தில் இருக்கார். அப்ப சனி விரயத்தில் இருக்கிறார்னா அவருடைய போக்குக்கு எப்படியெல்லாம் விரயத்தை செய்ய முடியுமோ அப்படியெல்லாம் இந்த ராசிக்காரர்களுக்கு செய்து முடிப்பார். ஆனால் அவர் விரயத்தை செய்யாமல் வரவை தந்து கொண்டிருந்தார் என்றால் இவர்களுக்கு தொழில் மூலம் அல்லது வேறு வகையின் மூலம் லாபம் கிடைத்துக் கொண்டிருக்கிறது என்றால் விரயச்சனி வேலை செய்யவில்லை, லாபச்சனி வேலை செய்கிறது. அதாவது வாக்கிய பஞ்சாங்கப்படி வேலை செய்கிறது, திருக்கணிதப்படி வேலை செய்யவில்லை என்று கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் விரயங்கள் அதிகமாக இருந்தால், அவர்களுடைய கஷ்டங்கள் அதிகமாக இருந்தால், அவர்களுடைய தூக்கங்கள் கெட்டு போய் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டே இந்த வருஷமும் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கிறாங்க அப்படிங்கிற நிலைமை இருந்தால் அது திருக்கணித பஞ்சாங்கப்படி சனி விரயத்தில் இருப்பதாக கொள்ள வேண்டும். இதை அன்பர்கள் எப்படி கவனிக்கணும்னா நடைமுறையில தான் கவனிக்கணும். அப்ப நடைமுறையில கவனிச்சு நமக்கு எந்த பலன் ஒத்து வருது அப்படிங்கிறத பார்த்து அந்த பலன்படி நீங்க பலன் காணலாம். இப்பொழுது இதை நீங்கள் மறுபடியும் பரிசீலனை செய்யும் காலம். வாழ்க வளமுடன்.